அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலான் என்பது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். சாதாரணமா நினைச்சிடாதீங்க. இந்த ரமலான் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம், கண்டெடுக்க முடியாத பொக்கிஷம், விலை கொடுத்து வாங்க முடியாத ஒரு பொக்கிஷம். அப்படிப்பட்ட அந்த பொக்கிஷமான மாதத்துல என்னையும் உங்களையும் அல்லாஹ் சேர்த்திருக்கிறான் பாத்தீங்களா? இதற்கு நாம் இறைவனுக்கு எத்தனை முறை நன்றி செலுத்தினாலும் ஈடாகாது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, சென்ற ரமலான்ல இருந்தவங்க இந்த ரமலான்ல இல்லை. நல்லா விளங்கிக்கிறங்க. சென்ற ரமலான்ல நம்மளோடு இருந்தவர்கள், சென்ற ரமலான்ல நம்மளோடு தொழுதவர்கள், நோன்பு வைத்தவர்கள் இந்த ரமலான்ல இல்லை, மரணிச்சிட்டாங்க, கபருக்குள்ள இருக்கிறாங்க. ஏன்? சாபான்ல இருந்தவங்க இந்த ரமலான்ல இல்லை, சாபான்ல இருந்தவங்க இந்த ரமலான்ல இல்லை. சாபானுடைய கடைசி வரையும் இருந்தாங்க. ரமலான் வருவதற்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஹயாத்தா இருந்தாங்க, இன்னைக்கு ஹயாத்தா இல்லை. அல்லாஹ் அக்பர். என்ன சொல்ல வர புரியுதா? அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுக்கெல்லாம் கொடுக்காத வாய்ப்பை நமக்கு தந்திருக்கிறான், எனக்கு தந்திருக்கிறான், உங்களுக்கு தந்திருக்கிறான். இதுதான் மிகப்பெரிய ஒரு பாக்கியம். ஒரு மனிதன் ரமலானுக்குள்ள வந்துட்டாலே அல்லாஹ்வுடைய பாவங்களை மன்னிச்சிடறான். அப்ப நம்மளை மன்னிப்பதற்குத்தான் இந்த ரமலானை தந்திருக்கிறான். எத்தனையோ பேர் மரணித்துட்டாங்க, எத்தனையோ பேர் கபருக்கு போயிட்டாங்க. அல்லாஹ் நினைச்சிருந்தா என்னையும் உங்களையும் கபருக்கு அனுப்பியிருக்கலாம். ரமலானுக்கு முன்னாடியே நம்ம சாப்டரை க்ளோஸ் பண்ணியிருக்கலாம். அல்லாஹ் நமக்கு ஹயாத்தை பிச்சையா தந்திருக்கிறான். அவனுடைய பெரிய மாபெரும் ஃபதில், இன்னும் கொஞ்சம் நமக்கு ஆயுசை தந்திருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீண்ட ஆயுளையும் நிறைந்த உடல் சுகத்தை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தருவானாக. துவா செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். துவா செய்யுங்கள் இன்ஷா அல்லாஹ். அப்ப அல்லாஹ் நமக்கு இந்த வாய்ப்பை தந்திருக்கிறான். இந்த வாய்ப்பை கிடைத்து பெற்று இதை சரியாக நாம் பயன்படுத்தவில்லை என்று சொன்னால், இதை முறையாக நாம் பயன்படுத்தவில்லை என்று சொன்னால், ரமலானுடைய மாதத்துல வந்தாச்சு, வந்ததுக்கு பின்னாடி இந்த ரமலானை நாம் கண்ணியப்படுத்தவில்லை என்று சொன்னால் மிகப்பெரிய கை சேதக்காரர்களாக மாறிவிடுவோம். இந்த உலகத்துல தெரியாது இந்த ரமலானுடைய பாக்கியம் பொக்கிஷம். கபூர்ல தெரியும், மௌத்தா போகக்கூடிய நேரத்துல தெரியும், நாளை மறுமையில தெரியும் இந்த ரமலானுடைய பொக்கிஷம் என்ன, இந்த ரமலானுடைய நன்மைகள் என்ன என்பதாக. அன்பானவர்களே, அல்லாஹ் ஒரு ஒரு அமலுக்கு எழுபது நன்மைகள் அல்லாஹ் தருகிறான் இந்த ரமலானுடைய மாதத்தில் மட்டுமே. இதை விட என்ன உங்களுக்கு தேவை? இன்னைக்கு நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்? பொருளாதாரம் தான் நமக்கு முக்கியம், பொருளாதாரத்தை பத்தியே நம்ம சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம், வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். நல்லா விளங்கிக்கிறங்க நண்பர்களே, உங்கள் பொருளாதாரம் உங்கள் உயிருள்ள வரைக்கும் தான் உங்கள் பொருளாதாரம் உங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கும். நீங்க மௌத்தா போயிட்டீங்கன்னா அந்த பொருளாதாரம் வேற ஆள் கையில போயிடும். நீங்க செய்யக்கூடிய நன்மை, நீங்கள் மரணித்தாலும், நீங்கள் எங்கு போனாலும், கபருக்குள் சென்றாலும் உங்க நன்மை உங்க கபருக்குள்ள வந்துடும். முடிஞ்ச அளவுக்கு பொருளாதாரத்தை சேர்க்க வேணாம்னு சொல்லல, நல்லா சம்பாதிங்க. அதே போல நன்மைகளையும் நல்லாக சம்பாதியுங்கள். நிரந்தரமாக இருக்கக்கூடியது நன்மை மட்டும்தான், பொருளாதாரம் அல்ல. இது ஒரு அறிவுள்ள அடியான் விளங்கக்கூடியது.
இப்ப நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்? இந்த உலகத்துல ஏதோ நிரந்தரமா நம்ம உட்கார போறதுனா போல, இந்த உலகத்துல ஏதோ நிரந்தரமா இருந்து வாழ போற மாதிரி நம்ம வாழ்க்கை போயிட்டு இருக்கு. நிச்சயம் மரணம் இருக்கிறது, நிச்சயம் மரணம் இருக்கிறது. எப்படி சென்ற ரமலானிலே நம்மளோடு ஹயாத்தாக வந்தவர்கள் ரமலானுக்குள்ளே வர முடியவில்லை, மரணித்து கபருக்கு சென்று விட்டார்கள். அதுபோல நமக்கும் ஒரு நாள் மரணம் இருக்கிறது. எனவே மரணத்தை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். இறைவன் கொடுத்த இந்த அவகாசத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த ரமலானை கண்ணியப்படுத்தி விடுங்கள். யார் ரமலானை கண்ணியப்படுத்துகிறாரோ அவரை அல்லாஹ் கண்ணியப்படுத்துகிறார். யார் ரமலானை கண்ணியப்படுத்தவில்லையோ அவர்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்த மாட்டான். கண்ணியப்படுத்துறதுன்னா என்ன? ரமலான் மாதம் வந்ததை பெரிய பாக்கியமாக நினைப்பது, அந்த ரமலானிலே நோன்பு நோற்பது, இரவிலே வணக்கம் புரிவது, குர்ஆன் ஓதுவது, வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவது, ஏழை எளியோர்களுக்கு தான தர்மம் செய்வது, இது போன்ற என்னென்ன நற்காரியங்கள் இருக்கிறதோ அத்தனை நற்காரியங்களையும் செய்வதுதான் ரமலானை கண்ணியப்படுத்தியவர்களாக நாம் ஆக முடியும். ரமலானை கண்ணியப்படுத்தாதவங்க யாரு தெரியுமா? ரமலான் வந்தும் தொழுகாதவர்கள், ரமலான் வந்தும் நோன்பு நோக்காதவர்கள், ரமலான் வந்தும் தான தர்மம் செய்யாதவர்கள், ரமலான் வந்தும் நன்மையை நன்மையாக நினைத்து பார்க்காதவர்கள், ரமலான் வந்தும் எந்த ஒரு வணக்க வழிபாடுகளும் செய்யாம எப்பவும் போல தன்னுடைய வாழ்க்கையை நடாத்தி கொண்டிருப்பவர்கள், ரமலான் வந்தும் தன்னுடைய தவறுகளை உணர்ந்து கொள்ளாதவர்கள், ரமலான் வந்தும் தன்னுடைய பாவங்களை குறைக்காதவர்கள், இவர்கள் ரமலானை மதிக்காதவர்கள். எப்ப அல்லாஹுடைய ரமலானை யார் மதிச்சாங்களோ அல்லாஹ் அவர்களுக்கு மதிப்பான வாழ்க்கையை இம்மையிலும் மறுமையிலும் கொடுப்பான். எவர் ரமலானை மதிக்கவில்லையோ இம்மையிலும் மறுமையிலும் அவருக்கு மதிப்பு கிடையாது. எனவே அன்பானவர்களே, அந்த புண்ணியமிக்க மாதத்தில் நாம் இருக்கிறோம். முத அந்த மாதத்துடைய வேல்யூவை நீங்க விளங்குங்க. எத்தனை கோடி கொடுத்தாலும் ஒரு செகண்டுக்கு ஈடாகாது. ஒரு செகண்ட், ரமலானுடைய ஒரு செகண்டுக்கு எத்தனை கோடி கொடுத்தாலும் ஈடாகாது. அதை நமக்கு விளங்கலை. நன்மையுடைய பாக்கியம், நன்மையுடைய அந்த வேல்யூவை நம்ம விளங்கிட்டோம் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக இந்த ரமலானை ஒருபோதும் வீணடித்து விட மாட்டோம். எனவே அன்பானவர்களே, ரமலானிலே கண்ணியத்தோடு பயணிங்கள். இறுதியிலே அல்லாஹ் இந்த ரமலானை விட்டு நாம் செல்லுகிற பொழுது, இல்லை ரமலான் நம்மை விட்டு பிரிந்து செல்கிற பொழுது, இறைவன் என்னை மன்னித்த நிலையிலே நான் இருக்க வேண்டும். அதுதான் ஒரு உண்மையான மூமினுடைய அடையாளம். அல்லாஹ் என்னையும் உங்களையும் இந்த சிறப்புமிக்க ரமலானுடைய பரக்கத்தை கொண்டு பாவங்களை மன்னித்து பரிசுத்தவான்களாக அல்லாஹ் ஆக்கி தருவானாக. இன்னும் பல ரமலான்களிலே அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஹயாத்தாக வைத்து அழகு பார்ப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. பதிவு செய்யக்கூடிய வீடியோக்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்க நோட்டிஃபிகேஷனில் காட்டும். மேலும் இந்த மெசேஜை மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் ரமலானுடைய அந்த கண்ணியத்தை விளங்கி வாழ வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.